AgniPuratchi இதழின் 12ஆம் ஆண்டுக்கு விடை கொடுத்து 13ஆம் ஆண்டு வரவேற்கும் விழா சென்னையை அடுத்த பனையூர் அருகே உள்ள நயினார்குப்பத்தில் உள்ள தனியார் விடுதியில் இதழின் ஆசிரியர் தா. நாராயணசாமி தலைமையில் கடந்த 26ஆம் தேதி அன்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக இதழின் நெறியாளரும் பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி விழாவை தொடங்கி வைத்தார். மேலும் இணையவழி மணமாலை இணையதளத்தை துவக்கி வைத்தார். தொடர்ந்து சமூகத்தில் சிறந்து விளங்கிய சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கினார் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள். அப்பொழுது இதழின் வளர்ச்சி குறித்தும் சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகளை சரிசெய்ய சமூக நீதியை குறித்தும் சிறப்புரையாற்றினார்.
நான் கண்டிப்பாக தினம் பேப்பர் படிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய குழுக்கள்ல AgniPuratchi மாத இதழுடைய அந்த வாட்ஸ்அப் குறுஞ்செய்திகளை பார்த்துட்டு தான் நான் வந்து பேப்பர் மற்றபடி தொலைக்காட்சி செய்திகளை பார்ப்பேன். இது முக்கியமான விஷயம். நிஜமாவே நான் அதை சும்மா சொல்லலை. AgniPuratchi மாத இதழுடைய நீங்க அந்த டிஜிட்டல் மேகசின் நீங்க எங்களை நம்மளுடைய குழுக்கள்ல போடுறீங்க இல்லையா, நம்ம எல்லாருமே ஒரு குழுக்கள்ல பயணிக்கிறோம். அந்த குழுக்கள்ல போடுறத கண்டிப்பாக படிச்சுட்டு முழுக்க படிப்பேன். காலையிலே வந்துடும், ஒரு தலைப்பு எல்லாமே இருக்கும். நான் கட்சி தகவல் மட்டும் இல்லை, அன்றைக்கு தேசிய நடந்தது, இந்தியாவில் நடக்கிறது, தமிழ்நாட்டில் நடக்கிறது ஒரு சின்ன விஷயம். ஆனால் அதுக்கு நிறைய ஒண்ணுமே யாருக்குமே பயன்படாத செய்திகள்லாம் இருந்தால் அதெல்லாம் போட மாட்டார். எந்த செய்திகள் நிஜமாகவே நமக்கு வந்து பயன்படுகிறதோ அந்த செய்திகளை தான் அந்த AgniPuratchi digital மேகசின்ல நான் பார்ப்பேன்.
இதைத் தொடர்ந்து தர்மபுரி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.பி. வெங்கடேஸ்வரன், நீதியின் குரல் அமைப்பின் தலைவர் முனைவர் CR. Bhaskaran, Porur Alappakkam lion AR. Dillibabu அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இறுதியாக AgniPuratchi இதழின் 13ஆம் ஆண்டு முதல் இதழை வெளியிட்டனர். டி. லோகநாதன், இளம் தொழிலதிபர் கோயம்பேடு கராத்தே சி. மகேஷ், அயல்நாட்டில் சாதனை படைத்த தமிழர் தஞ்சாவூர் பாப்பா வெற்றியின் தம்பிராஜ், திருமழிசை பேரூராட்சி மன்ற தலைவர் ஜெ. மகாதேவன், பசுமை தாயகம் மாநில துணை செயலாளர் ஐனா கண்ணன், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் எஸ்.எம். நிர்மல்குமார், மாவட்ட தலைவர் அரிமா க. பச்சையன், பகுதி தலைவர் உத்தண்டி ச. பாலு, பகுதி செயலாளர் கே. உதயகுமார், சென்னை நண்பர்கள் நல மன்ற நிர்வாகிகள் முனைவர் கோ. பெரியண்ணா, கோவி. பழனி, க. சந்திரசேகர், எஸ். வஜ்ரவேல், ரா. திருவள்ளுவன், கே. சிவக்குமார், திருமதி மாதினி சீனிவாசன், பத்திரிகையாளர் சத்திரியன் கண்ணன், தர்மராஜ், ஊடக பேரவை நிர்வாகிகள் கள்ளக்குறிச்சி தா. பாலகிருஷ்ணன், தர்மபுரி ப. Boopalan, Tiruvallur Shanmuga Boopalan, R. J. Pradeep, AgniPuratchi இதழ் துணை ஆசிரியர் T. Annamalai, Kovur V. S. Boopalan, Thirumazhisai R. Rajesh உள்ளிட்ட சமூகத்தில் சிறந்து விளங்கிய சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கி சிறப்பித்தார். இவ்விழாவில் நிர்வாக ஆசிரியர் நிர்மலா நாராயணசாமி, துணை ஆசிரியர் சகாதேவன், சட்ட ஆலோசகர் N. Prabhakaran, M. Prashanth, Nagai Manivannan, Rishivandiyam Sundaramoorthy, Chennai V. J. P. Senthilkumar, Kanchipuram V. S. Boopalan, Tiruvallur M. Kumar, K. Sukumar, Ranipet Srinivasan, Arakkonam Vignesh, Chengalpattu Seshadri, Maduravoyal A. E. Jayaraman உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் விருந்தினர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது.